உரை தலைப்பு சொர்க்கம் மற்றும் நரகம் இஸ்லாமிய கண்காணிப்பு. அல்லாவின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிக முக்கியமானது. இது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தை தீர்மானிக்கிறது. நாம் எதற்காக வாழ்கிறோம்? எங்கே செல்கிறோம்? இறுதியாக எங்கே இருப்போம்? இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்று மறுமை வாழ்வு. அதில் சொர்க்கம் ஜன்னத் மற்றும் நரகம் ஜஹன்னம் இரண்டும் மிக முக்கியமான இடங்கள். 1. சொர்க்கம் ஜன்னத். அல்லாஹ் கூறுகிறான். விடப்பெரிது அவர்கள் நம்பிக்கையுடன் நல்ல செயல்கள் செய்தார்கள். அவர்களுக்கு கீழே நதிகள் ஓடும் சொர்க்கத்தை நாம் வழங்குவோம். சொர்க்கம் என்பது அமைதி, சந்தோஷம், நிறைவான வாழ்க்கை. பசுமை தோட்டங்கள், புனிதமான வாசல்கள். நோய் இல்லை, பசி இல்லை, துயரம் இல்லை. அங்கு இருப்பவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்களுக்கு இடையில் விரோதமும் இல்லை. அல்லாஹ்வை நேரில் காணும் சிறப்பும் நலனும் அங்கு கிடைக்கும். நம் சொர்க்க வாழ்வைப் பெற விரும்பினால் நம்பிக்கையை உறுதியாக நிலைநிறுத்த வேண்டும். தொழுகை, நோன்பு, ஸகாத், ஹஜ் போன்ற கட்டாயங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். பெற்றோர்களை மதிக்க வேண்டும். முஸ்லிம் சகோதரர்களிடம் நல்ல நடத்தை காட்ட வேண்டும். 2. நரகம் ஜஹன்னம். அல்லாஹ் எச்சரிக்கையாக கூறுகிறான். விடப்பெரிது நிச்சயமாக நாங்கள் நரகத்துக்காக பல ஜின்னுகளையும் மனிதர்களையும் படைத்துள்ளோம். அவர்கள் இதயங்கள் இருக்க அதை கொண்டு உணரமாட்டார்கள். அல்குரான் 7-179. நரகம் என்பது எரியும் நெருப்பு. கொதிக்கும் நீர், பட்டாலும் குணம் ஆகாத பிணிகள். உணவாக தும்பக்களும் நஞ்சும். சொர்க்க வாசலை ஒருபோதும் பார்ப்பதில்லை. இன்னும் ஒரு வாய்ப்பு தருங்கள் என்று நரக வாசிகள் வேண்டுவார்கள். ஆனால் வாய்ப்பு கிடைக்காது. நரகத்துக்குப் பின்னால் உள்ள காரணங்கள். அல்லாஹ்வை மறுத்தல். தொழுகையை விட்டுவிடுதல். தீமை செய்தல், பழிபார்த்தல், இழிவாக பேசல், லஞ்சம், சூது, மதுவு. நற்செயல்களை அலட்சியம் செய்வது. 3. அல்லாவின் கருணை. இறைவன் மிக மன்னிக்கின்றவன். விடப்பெரிது என் இரக்கத்தை எல்லா விஷயங்களையும் கொண்டுள்ளதாக்கிவிட்டேன். அல்குரான் 7-156. ஒருவன் மனமாறி தவ்பா செய்தால் அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னிக்கிறான். 4. நாம் செய்ய வேண்டியவை. ஒவ்வொரு நாளும் தாவா தவ்பா செய்ய வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை சோதனை என உணர வேண்டும். தொழுகையில் கவனம், சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ் இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று நமது நாவும் இருதயமும் இயங்க வேண்டும். சுத்தமான மனதுடன் வாழ வேண்டும். முடிவுரை. அன்புள்ள சகோதரர்களே, இன்று நாம் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பற்றி கேட்டோம். இது வெறும் கதையல்ல. இது உண்மை. இது நம்மை ஏற்படுத்தும் ஒரு எச்சரிக்கை. இதன் அடிப்படையில் நாம் இப்போது பயப்பட வேண்டும், திருந்த வேண்டும், அல்லாஹ்விடம் திரும்ப வேண்டும். விடப்பெரிது யார் சொர்க்கத்தில் நுழைய விரும்புகிறாரோ அவர் இப்போதே ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை சொர்க்க வாசலுக்குள் அழைத்துச் செல்லும் வகையில் வாழ வைக்கட்டும். நரக வேதனைகளிலிருந்து நம்மை பாதுகாத்தருளட்டும். ஆமீன்.